சோறு வச்சாச்சா?
ஆ ஊற்றி போட்டேன்.
ஓ, அங்கே மேலே சட்டியில் தான் கூட்டு.
சோறு
ஏன் சோறு அங்கே மேலே வைக்கிறீங்க?
அது எறும்பு
ம்.
எறும்பு
ஓ, எறும்பு எறும்பு பவுடர் இல்லையா?
வாங்கிட்டு வரல. ஆறு வாங்கிட்டு மாமனார் ஊற்றிட்டாங்கிறாங்க. ஐயோ, அப்படி வாங்கியாந்து கொடுத்த கூட ஆயிரம் ரூபா பத்தாயிரம் ரொம்ப மருமகன் போனால் வாங்கிட்டு
பருப்பு
ரொம்ப காசு போனாலும் அப்படி கேட்குறேன். ஆயிரம் வேண்டாம் ஐயா, அதெல்லாம் வாங்கி போட்டு போயிடுவோம்.
சோறு அங்கேயே வந்து தின்னுங்க, இங்கே கடைஞ்சிட்டு கொண்டுக்குங்க.
போது
கொண்டாங்க பார்க்குற பருப்பை எப்படி இருக்குதுன்னு. உங்கள் பருப்பை போதும் போதும், நீ இதுக்கு மேலே கிடையாட்டின்னு.
ம் இந்த
ரசம் வடிக்கலையா? சரி சரி. ஆ மணக்குதே.
திங்கிறியா?
அங்கே ரசம் துளியுண்டா?
ம்
போதும் ஒரு ஆளுக்கு.
என்ன பண்ணுறது? இல்லை வர.
நான் சாப்பாடு செஞ்சுட்டு கீரை வணக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
தேங்காய் போட்டு சோறாக்கியாச்சு. கீரை வணக்கி ரசம் வைக்கணும்.
ம் மாமனார் வந்தால் கொஞ்சம் சாக்குனாயா வந்து சோறு பண்ணி களி இருந்தது, குண்டை தூக்கிட்டு வந்துட்டோம்.
ம் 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 ஏன் ஆராதனா வா,
வாமா சோறுங்கிறியா?
இங்கே வா, சோறு இருக்குது இங்கே வாடியா, சோறு தின்னு வா.
வா, இந்த வா, சுடு சோறு போடுறேன் வா.
வா, பருப்பு பொடியா ரசம் அங்கே ஏதோ ஏறிட்டு போ. ஆராதனா சரி, நீங்கள் தின்னுங்க உட்காந்து. சோறு எறும்பு எதுன்னு அங்கே வச்சாச்சு.
என் தண்ணி உப்பு போட்டு வச்சுக்கணும் பாப்பா.
தண்ணியா மாட்டுக்கா?
ம் ம்
சரி எடுத்து வச்சிடலாம்.
உப்பு போட்டு வச்சுக்கிட்டு திங்கிட்டு
ம்
சரி.
உப்பு பத்தலையா? காயா பாருங்க, அங்கே வந்து சாப்பிடுனா ஒரு நாளைக்கு சாப்பிட்டு என்ன பண்ணுறது? நான் இங்கேயே வச்சுக்கிறேன். சே சே
ம் என்ன பண்ணுறது ஐயா?
சோறு ஆக்கணுன்னே போசி கழுவுற வேலை அடுத்தது.
ம்
சோறு ஆக்கணுன்னே பாத்திரம் கழுவுற வேலை.
ம்.
இங்கே கத்தி போட்டு அங்கே போய் கத்துது ஒரு தேக்க மரத்தில் உட்காந்து.